வாசக தோழமைகளுக்கு வணக்கம். எழுத்தாளர் ராஜுமுருகன் அவர்களது Vattiyum Mudhalum, அத்தியாயம் 55. புரட்சி பாதையில் நவீன போராளிகள். வர வர புரட்சிக்காரர்களின் தொல்லை தாங்க முடியவில்லை. வெரைட்டி ரைஸ் மாதிரி இதிலும் பல வகைகள் உண்டு. டாஸ்மாக் புரட்சிக்காரர்கள், ஆன்லைன் புரட்சிக்காரர்கள், ஆந்திவே புரட்சிக்காரர்கள், அகஸ்ட் மாஸ் புரட்சிக்காரர்கள், புதிய புரட்சிக்காரர்கள், பழைய புரட்சிக்காரர்கள், A1, A2, A3. இதில் டாஸ்மாக் புரட்சிக்காரர்கள் தீவிரவாதிகள். ஆயுத போராட்டமோ அகிம்சை நீரோட்டமோ அதன் எக்ஸ்ட்ரீமுக்கு போய் விடுவதற்குள் புரட்சியை வென்றெடுக்க துடிக்கும் தீவிரவாதிகள். இவர்களிடம் இருக்கிற அணு ஆயுதம் செல்போன். அந்தி சாயும் பொழுதே ஃபோன் பண்ணி, டெசோ என்னடா டெசோ, கோபாலபுரத்தில் குண்டு வைப்போம், வள்ளியா வள்ளியா என வம்படிப்பார்கள். ஈழங்கிற வார்த்தைக்கு தடை போட்டா லும்மா விட்டுருவோமா? நாளைக்கு டெல்லி போகிற தமிழ்நாடு எக்ஸ்பிரஸில் 1000 பேர் கிளம்புடா, லீவ் போடு லீவ் போடு என பம்படிப்பார்கள். பில்லா 2 பார்த்தில்ல, எவ்வளவு செலவு? கோர்ட்டுக்கு ஆகிற செலவு மட்டும் கொடு, 40 லட்சம். மெக்பல் மெஃப். டேய் எக்கு பஃப் இல்லடா, மெக்கு பல்ஃபு. ஒரு வேனும் டிஜிட்டல் கேமராவும் கொடு, உலக சினிமா கொண்டாந்து உன் மூஞ்சில வீசல என சொம்படிப்பார்கள். இவர்களோடு பார்களுக்கு போய்விட்டால் எதற்கும் தயாராக இருக்க வேண்டும். வீச்சு பராட்டாவோடு வந்து படுப்பதற்கும் இரத்த வீச்சத்தோடு வந்து படுப்பதற்கும் சம அளவு வாய்ப்புகள் உண்டு. குடும்பம், குட்டி, வேலை என தொடங்குகிற பேச்சு மூன்றாவது ரவுண்டில் ஆண்ட்ரியா லிப்கிஸ் அடிச்சா என்ன தப்பு, உனக்கு ஏன் எரியுது என ஆரம்பிக்கும். அருந்ததி ராய் ஒரு போலி புரட்சிவாதி, அதை புரிஞ்சுக்கோ என திகுதிகுக்கும். திடீரென வெறியேறி ஒருவர் கோக் பாட்டிலை எடுத்து சம்பந்தமே இல்லாமல் நாலாவது டேபிளுக்கு எரிய அப்புறம் கலாசலா கலாசலாதான். மறுநாள் காலையில் பார்த்தால் இவர்கள் அவ்வளவு பேரும் புரட்சியின் சிறு சுவடுகள் இல்லாமல் தட்கல் டிக்கெட்டுக்கு நடிக்கிற குடும்பஸ்தர்கள் மாதிரியே கடந்து போவார்கள். போன ஆயுத பூஜை அன்றைக்கு இப்படி சில புரட்சிவாதிகள் ஒன்று கூடி பாருக்கு போனோம். அன்றைக்கு சீஃப் கெஸ்டாக வந்திருந்தவர்கள் எந்நேரமும் அரசால் தேடப்படக்கூடியவர்களின் லிஸ்டுக்கு போகக்கூடிய அதிபயங்கரவாதிகள். எப்படியும் கருத்து கலவரம் வெடிக்கும் என்பதை யூகித்து அதை தடுக்கும் பொருட்டு நானும் இன்னொரு மிதவாத நண்பரும் பாதுகாப்பு நடவடிக்கைக்கு பிளான் பண்ணினோம். இரண்டாவது ரவுண்டில் நமிதாவை பற்றி பேச ஆரம்பித்து தொடர்ந்து ஹீரோயின்களை பற்றி பேசிய அவர்களை திசை திருப்புவது என்பதே திட்டம். அதன்படியே இரண்டாவது ரவுண்டில் நமிதாவை பற்றி பேச ஆரம்பித்தால் அடுத்த நிமிஷமே ஒரு நண்பர் நமிதா சிதைக்கப்பட்ட திராவிட கலாச்சாரத்தின் குறியீடு என கொளுத்தி போட்டார். அப்புறம் அப்படியே எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதா, விஜயகாந்த் என கொழுந்துவிட்டு எரிய பீர் பாட்டில் உடைந்தது. ஒரு வழியாக அவர்களை அசமடக்கி வெளியே வந்தோம். நள்ளிரவு 12 மணி இருக்கும். ரோட்டுக்கடையில் தோசைகள் சொல்லிவிட்டு நின்றால் குரூப்பில் ஒரு நண்பரை காணவில்லை.
எங்கே என தேடினால் தெருமுக்கில் ஒரு கலவரத்துக்கான சத்தங்கள். ஓடி போய் பார்த்தால் 4-5 பேர் நண்பரை ரவுண்டு கட்டி நின்றார்கள். பதறி தடுத்து விசாரித்தால் அங்கே ஆட்டோ ஸ்டாண்டை ஒட்டி ஒரு பிள்ளையார் சிலை வைத்து குட்டியாக ஒரு கோயில் கட்டி வைத்திருக்கிறார்கள். தெருவை அடைத்து கோலம் இருந்தது. நண்பர் சாவகாசமாய் போய் கோலத்தின் நடுவே நின்று உச்சா போக ட்ரை பண்ணியிருக்கிறார். கிட்டத்தட்ட மத கலவரத்துக்கான அடிக்கல் நாட்டு விழா. ஆட்டோக்காரர்கள் ஓடி வந்து ரவுண்டு கட்டிவிட்டார்கள். சமாதானப்படுத்தி ஒரு வழியாக நண்பரை மீட்டோம். ஏன் ஏன் அப்படி பண்ண என கேட்டதற்கு நண்பர் தன் கண்ணாமூடியை உருட்டி, இந்த சமூகத்துக்கு எதிரான என் பதிவுள்ள இதுவும் ஒன்று என்று கூறினார். தெரித்து ஓடி வந்தோம். ஆன்லைன் புரட்சிக்காரர்கள்தான் இப்போதைக்கு ரூட்டு தலை. இன்றைய தேதிக்கு ஃபேஸ்புக்கில் ஐடி வைத்திருப்பவர் ஆக்டிவிட்டிஸ்ட், ஃபேக் ஐடி வைத்திருப்பவர் டெரரிஸ்ட் என்பதுதான் ஸ்டேட்டஸ். டீ பிரேக்கில் பெரியார் தலியத்துக்கு எதிரானவர் என யாரோ ஒரு ஸ்டேட்டஸ் போட்டுவிட்டு போய்விட ஆபீஸ் அவர்ஸ் முடிகிற வரைக்கும் கமெண்ட்டுகள் குவிகின்றன. செங்கொடிக்கு நினைவேந்தல், வீர வணக்கம் வீர வணக்கம் என கீயின் பண்ணிவிட்டு பல பேர் அடுத்த வேலையை பார்க்க போய்விடுகிறார்கள். அட்டக்கத்தி விமர்சனத்தில் இருந்து மன்மோகன் சிங்க்கு வரை எல்லாவற்றையும் வறுத்தெடுக்கிறார்கள். புரட்சி புரட்சி என கிளம்பி வருகிறவர்கள் வகை தொகை இல்லாமல் அத்தனை டவுசர்களையும் கிழிக்கிறார்கள். இன்றைக்கு 50 லைக்ஸ் வாங்கியே தீருவது என கங்கணம் கட்டிக்கொண்டு புரட்சி ஸ்டேட்டஸ்களை வீசுகிறார்கள். கெட்ட வார்த்தைகளால் சண்டையிடுகிறார்கள். வார்த்தைகளுக்கு நடுவே புகுந்து நுணுக்கமான அரசியலை கண்டுபிடித்து உலுக்கி எடுக்கிறார்கள். 9 to 6 அத்தனை பேரும் ருத்துரன் மாதிரி சைக்கலாஜிஸ்டுகளாகவோ, சுப்பிரமணியன் சுவாதி மாதிரி சித்தர்களாகவோ, பவர் ஸ்டார் மாதிரி பப்ளிசிட்டி கோவிந்துகளாகவோ, ராம்ஜெத் மலானி மாதிரி கிரிமினல் லாயர்களாகவோ இருந்தால் என்னதான் செய்வது? வலைதளம் உருவாக்கியிருக்கும் கட்டற்ற சுதந்திரம் உண்மையிலேயே ஓர் அற்புதம். பல பேருக்குள் ஒளிந்திருக்கும் படைப்பாளிகளை வெளியே கொண்டு வந்திருக்கிறது இந்த சுதந்திரம். அதிகாரத்துக்கு பயப்படாமல், தனது அடையாளத்தை மறைக்காமல் துணிச்சலான அரசியல் கருத்துக்களை முன்வைப்பதுதான் பலரது இருப்பை அர்த்தப்படுத்துகிறது. உலக தமிழர்களிடையே ஒரு விஷயத்தை முன்னெடுக்கவும் அன்பையும் நட்பையும் பகிரவும் இது ஆரோக்கியமான களம். ஆனால் இந்த கட்டற்ற சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்துவதும் ஸ்டேட்டஸ் போடுவதே போதும் என்கிற இன்ஸ்டன்ட் புரட்சியாளர்களும் எந்த மதிப்பீடுகளும் இல்லாமல் யாரையும் எதையும் அசிங்கப்படுத்துவதும் எல்லை மீறிய வார்த்தைகளை போட்டு தாக்குவதும் நல்ல விஷயம் இல்லையே நண்பர்களே. தஞ்சாவூரில் மக்கள் கலை இலக்கிய கழகத்து நண்பர்களோடும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்து நண்பர்களோடும் அவர்களது பாடல்களோடும் எனக்கு நல்ல நட்பு உண்டு. கிராமம் கிராமமாக போய் பறையடித்தபடி அவர்கள் பாடுவதும் பேசுவதும் அவ்வளவு அதிர்வை உண்டாக்கும். போராட்டம் இல்லை என்றால் வாழ்க்கையா? இதை ஏற்காதவர் யாரும் இல்லையா என்ற பாடலில் வருகிற தாய்மடியினில் சேய் அழுவது பாலருந்திட அல்லவா, மான் கொம்புகள் கூர்வாலென இருப்பதை நான் சொல்லவா என்கிற வரிகள் இப்போதும் சிலிர்ப்பை தருகின்றன.
ஒருமுறை இப்படி கலைக்குழுவினரோடு சேர்ந்து ஊர் ஊராக சுற்றி திரிந்த பொழுதுதான் அரியலூரில் தாயன்பனை சந்தித்தேன். தாயு என நண்பர்களால் அழைக்கப்பட்டவர். அரியலூர் பக்கம். அவருக்கு இடது கால் பாதி கிடையாது. கட்டைக்கால் வைத்து விந்தி விந்திதான் நடப்பார். 30 வருஷத்துக்கு முன்னாடி துப்பாக்கியால போலீஸ் சுட்டுப்புட்டான். தப்பிச்சு ஓடுனப்போ காலை காட்டி 3 குண்டை விட்டுப்புட்டான். ஆஸ்பத்திரியில் வச்சு காலை அறுத்த கையோட சிறைக்கு போயிட்டோம்ல என சிரித்த போதே அவர் எனக்கு பிடித்து விட்டது. அப்படியும் இப்படியுமாக தன் வாழ்வில் 15 வருடங்களை சிறையிலேயே கழித்தவர். 17 வயசுல குண்டு தயாரிச்சேன்னு புடிச்சுப்புட்டு போனாங்க முதல்ல. அப்புறம் ஏதேதோ கேசுங்க, கல்யாணம் கூட பண்ணிக்கல, ஜெயிலையே போயிருச்சு பாதி வாழ்க்கை. எதையும் எதுக்கும் கேட்காம போராடாம நம்மளால இருக்க முடியாது. என்ன பண்றது? இது வரைக்கும் நம்மளை வெளிக்காட்டிக்கணும்னு நினைச்சதில்லை, அதுல நமக்கு விருப்பமும் இல்லை என்றவர் தனது வீட்டுக்கு அழைத்து போனார். அது வீடு அல்ல, அறை. ஒரு சின்ன அறை முழுக்க புத்தகங்களை தவிர எதுவும் இல்லை. அவரது கிராமத்தில் மந்தையில் கச்சேரி நடந்தது. தேன் மணக்குது பால் மணக்குது குடம் குடமாய் பேச்சிலே, ஊர் மனதினில் கூன் விழுந்திடும் காட்சியடா நாட்டிலே என பாடல் ஒலிக்க அதிர்ந்த பறைகளுக்கு தாயு தோழர் அந்த கட்டைக்காலோடு ஆவேசமாக ஆடியது இப்போதும் நினைவில் இருக்கிறது. அன்றைக்கு இரவு சொன்னார், தோழர் சேகுவேராவும் பிரபாகரனும் தான் போராளிகளா? நல்லதை நினைக்கிறது மட்டும் இல்லாமல் அதை செஞ்சு காட்டுறவ எல்லோருமே போராளிங்கதான். இங்க தாசில்தார் ஆபீஸ்ல எல்லார் பிரச்சனைகளுக்காகவும் மனு எழுதி தர்றான் பாரு, அவனும் போராளிதான். ஜிஹெச்சில் புள்ள பொறுக்கிற வாடை கழுவி விட்டுட்டு கிடக்கு பாரு ஒரு அம்மா, அதுவும் போராளிதான். மனுஷன் பேண்டு மனுஷனே அழுறான் பாரு, அந்த மனுஷனும் போராளிதான். ஜாதி மறுப்பு கல்யாணம் பண்றவனும், கட்டு செட்டா பொம்பளை பிள்ளைகளுக்கு சொத்து பிரிச்சு தர்றவனும், பசின்னது சாப்பாடு போடுறவனும், எதிர்பார்ப்பு இல்லாம அள்ளி அணைச்சுக்கிறவனும், எவன் மேலையும் அதிகாரம் செலுத்தாதவனும், மற்றவனுக்கும் சேர்த்து உழைக்கிறவனும் எல்லாரும் போராளிங்க தான். சொல்றது சரிதானே? வெகு நாட்களுக்கு பிறகு போன பொழுது பார்த்தால் தாயு இல்லை. தோழர் இறந்துட்டார்ல, அது 8 மாசம் இருக்கும் என்றார்கள் நண்பர்கள். உடம்புக்கு முடியல, ஆஸ்பத்திரிக்கு போனா கிட்னி ஃபெயிலியர்ன்ட்டானுங்க என்றார்கள். அவரது அறையை நண்பர்கள் பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். அவரது புத்தகங்களை புரட்டிய பொழுது ஒரு டைரி இருந்தது. தாயுமானவர் எழுதிய டைரி. அதன் முதல் பக்கத்தில் அவர் இப்படி எழுதியிருந்தார். ஒவ்வொருவர் வாழ்க்கையும் அரசியல்தான். நாம் ஒவ்வொருவரும் அரசியல்வாதிதான். ஒவ்வொரு நாளும் போராட்டம்தான். ஒவ்வொருவரும் போராளிதான். போராட்டம் இல்லை என்றால் வாழ்க்கையா? இதை அறியாதவர் யாரும் மனிதரா? இந்த வாசகங்களை என்னால் மறக்கவே முடியாது. இவை தாயு தோழரின் டைரியில் இருந்தவை என்கிற ஒரே காரணம்தான். உண்மைதானே? இரவு போகும் பொழுது தெருநாய்க்கும் சேர்த்து சாப்பாடு வாங்கி போகிறவன் எவ்வளவு அற்புதன்!
யாரோ காசில்லாத முகம் தெரியாதவருக்கு சேர்த்து பஸ்ஸில் டிக்கெட் எடுக்கிறவர். யார் யாருக்காகவோ கோபங்களை சுமந்து கொண்டு உச்சி வெயிலில் கோஷமிட்டு கொண்டு இருப்பவர். 1 கிலோமீட்டர் துரத்தி போய் சைடு ஸ்டாண்டை எடுத்து விடுங்க சார் என சொல்லிவிட்டு போகிறவர். விபத்தில் கிடந்தவரை தூக்கி கொண்டு ஆஸ்பத்திரிக்கு நள்ளிரவு வரை அலைந்து திரிகிறவர். ஒவ்வொருவரின் உணர்வுகளையும் மதிக்கிறவர். தன் இடத்தில் பிறரை வைத்து பார்க்கிறவர். அத்தனை பேருக்கும் ஆயிரம் ஆயிரம் லைக்ஸ் பாஸ். அத்தியாயம் 55 நிறைவுற்றது. எழுத்தாளர் ராஜுமுருகன் அவர்கள் எழுதிய Vattiyum Mudhalum அத்தியாயம் 56. மீள் உருவாக்கம் செய்யும் பயணங்கள். இன்னமும் பாஸ்போர்ட் எடுக்கவில்லை நான். சிறு வயதில் ஊருக்குள் வந்த கிளி ஜோசியக்காரனிடம் எங்கள் குடும்பமே சீட்டு எடுத்தது. அப்போது எனக்கு வந்த சீட்டை காட்டி, தம்பி உலகம் சுற்று வாலிபோம், தம்பி உலகம் சுற்று வாலிபோம் என 4 தடவை சொன்னார் கிளி ஓனர். விவசாயம் பொய்த்ததால் ஊரில் பாதிக்கும் மேல் இளைஞர்கள் சவுதி அரேபிய நாடுகளில்தான் வேலை பார்க்கிறார்கள். அதை வைத்து அம்மா எந்த சேக்குக்கு கொடுத்து வச்சிருக்கோ என்று கூறியது. உடனே ஜோசியக்காரன், சேக்கா அது இல்லம்மா, தம்பி ஆல்ரவுண்டு உலகம் சுற்று வாலிபன் என்றார் மறுபடி ராகம் போட்டு. ஆனால் நான் உலகம் சுற்றி பார்த்தது ஊர் பள்ளிக்கூடத்தில் பத்மநாதன் சார் டேபிளில் இருக்கும் நீல கலர் உலக உருண்டையில்தான். சார் வருகிற கேப்பில் அதை ஒரு சுற்று சுற்றிவிட்டு ஓடி வந்து விடுவோம். மேலும் பூகோளத்திலும் நான் ரொம்ப வீக்காகவே இருந்தேன். பூகோளத்திலும் என்பதை அடிக்கோடிடுக. ரொம்ப நாளைக்கு லண்டன் என்பது அமெரிக்காவின் தலைநகரம் என்றே நினைத்திருந்தேன். டெல்லி மெட்ராஸில் இருந்து 10 கிலோமீட்டரில் இருக்கிறது. பம்பாய் என்பது சுவிட்சர்லாந்து மாதிரியான இடம். முதன் முதலில் தாராவி போட்டோக்களை பார்த்து அதிர்ந்து விட்டேன். நியூயார்க் என்பது தனி நாடு. ஆப்பிரிக்கா என்றாலே ஜூமாரே ஜூமாரே என மனிதர்களை பாயில் பண்ணி சாப்பிடும் காட்டுவாசிகள் இருக்கும் இடம் என்றெல்லாம் தான் நினைத்திருந்தேன். வரலாறு வாத்தியார் ரமணி சார் தான் முதன் முதலில் இந்த உலகத்தின் ஜன்னல்களை திறந்து விட்டார். மிக எளிய வார்த்தைகளில் சடசடவென திரைகளை விளக்கி காட்டியபடி போய்கொண்டே இருப்பார். வெள்ளைக்கார குசு போட்டா மட்டும் மணக்குமா? இருக்கிறதுல அவன்தான் மோசமான பண்டி, பாத்துக்க, குளிக்காம கொள்ளாம பப்பரக்கான்னு தெரிவான். இங்க திரியிறவெல்லாம் அவனை தான் ஊர்ல பால் போடுறவன், மசாஜ் பண்ணுறவன், லோடு அடிக்கிறவன். நம்மளை விட கஞ்ச பிசுனாரிங்க. 5 ரூபா பெறாது. அவங்கள போய் சினிமாக்கார மாதிரி ஆன்னு பார்க்காத. நம்மளை தான் இந்த உலகமே ஆன்னு பார்க்கணும். தமிழனும் கிரேக்கனும் தான் ஆன்னு பார்க்குற அளவுக்கு ஆதி மனுஷங்க, புரியுதா என்று கூறுவார். அப்படியும் கூட தஞ்சாவூர் பெரிய கோயிலில் தோளில் கேமராக்களோடு திரிந்து சாந்த பிள்ளைகளை கேட்டு சூப் கடையில் முட்டை போண்டா சாப்பிடும் வெள்ளைக்கார பெண்கள் அதிசயம்தான் எங்களுக்கு. மூலங்குடி ஸ்கூலில் 6வது படிக்கும் பொழுது தனி பஸ் பிடித்து தஞ்சாவூருக்கு வந்ததுதான் என் வாழ்க்கையில் நடந்த முதல் சுற்றுப்பயணம். அதற்காக வருட ஆரம்பத்தில் இருந்தே சிறு சேமிப்பில் காசு சேர்க்க வேண்டும். தினமும் 4 அணா 50 காசு என போட்டு தபால் அட்டையில் டிக் வாண்ட வேண்டும்.
பள்ளியின் பெயர் எழுதிய பேனர் கட்டிய பஸ்ஸில் அதிகாலையில் கிளம்பும் பொழுதே மனது பறக்கும். பெரிய கோயில், அரண்மனை, மணிமண்டபம் என கியூ கட்டி போய் பார்க்க வேண்டும். மதியம் சிவகங்கை பூங்காவில் உட்கார்ந்து வீட்டில் இருந்து கட்டி வந்த சாப்பாட்டை சாப்பிட்ட வாசத்தை மறக்க முடியுமா? அடுத்த வருடம் தொடங்கும் பொழுதே இந்த வருஷ டூர் மெட்ராஸுக்கு, காசு அதிகமாகவே ஆகும், ஒழுங்கா சேர்த்து வைங்க என்றார் ரோசி சிஸ்டர். ஆளாளுக்கு போட்டி போட்டு காசு சேர்த்தோம். எனில் மெட்ராஸை பார்க்க அவ்வளவு பேருக்கும் ஆசை. காரணம் சினிமா. எல்லா படத்திலையும் காட்டுறாங்களே மாப்பிள, சிஸ்டர்கிட்ட சொல்லி எப்படியாவது ரஜினியை பார்த்துட்டு வந்துடணும்டா என்றான் விட்டல். அப்ப கமலும் சிலுக்கும் அவங்களையும் பார்த்துட்டு தான் வரணும் என்றான் சந்திரமோகன். டேய், எங்க மெட்ராஸ் மாமா சொல்லியிருக்கு, எல்லாரும் ஏவிஎம் ஸ்டுடியோல தான் இருப்பாங்களாம், போனா மொத்தமா பாத்திரலாம் என்றது தாஸ். டூர் பஸ் சென்னைக்குள் நுழைந்த கொஞ்ச நேரத்துக்கு எல்லாம் மோகன் சொன்னான், மாப்பிள என்ன ஊர் இது, நம்ம கும்பகோணம் மாதிரி தான் இருக்குது, பஸ்ஸெல்லாம் பாரு அழுக்கு பிடிச்சவனுங்க, அடுத்த வருஷம் சிங்கப்பூர் போகணும் மாப்பிள. எல்லோரையும் கொண்டு போய் பிர்லா கோளரங்கத்தில் உட்கார வைத்தார்கள். சட்டென்று ஃபுல் ஏசியில் அப்படி ஒரு உலகத்துக்குள் போனதில் அத்தனை பேரும் பரவசமானோம். மகாபலிபுரம் போய்விட்டு சாயங்காலமாக அண்ணா எம்ஜிஆர் சமாதி பார்க்க மெரினா பீச்சுக்கு வந்தோம். கடல் பார்த்த பரவசத்தில் நானும் விட்டலும் பெப்பரப்பாவன திரிந்து திரும்பினால் கூட வந்தவர்கள் பஸ் எதையும் காணோம். ஒரு பக்கம் அவர்கள் எங்களை தேடி திரிந்திருக்கிறார்கள். 2 மணி நேரமாக ஸ்லம்டாக் மில்லியனர் பசங்கள் மாதிரி பீச்சிலேயே திரிந்தோம். எங்க அம்மா வந்தோடனே இட்லிக்கு போடுறேன்னுச்சு, ஐயையோ என விட்டல் அழ ஆரம்பித்து விட்டான். காந்தி சிலைக்கு கீழே டயர்டாகி உட்கார்ந்த பொழுது, சிஸ்டர் இங்க இருக்காங்க என ஜமீல் ஓடி வந்தான். பின்னாலேயே ஒரு கான்ஸ்டபிளோடு ஆவேசமாக வந்த ஹெச்எம் சிஸ்டர் அங்கேயே வைத்து 2 பேரையும் வெளுத்து எடுத்தார்கள். உலக அடி கண்ணீரும் கம்பளையுமாக பஸ் ஏறி ஊர் மீண்டோம். எல்லா பள்ளி சுற்றுலாக்களிலும் ஒரு பையன் காணாமல் போய் திரும்புவது ஒரே கேமராவின் வெவ்வேறு புகைப்படங்களைப் போல் நடந்து கொண்டே இருக்கிறது. இன்னொரு டூருக்கு மைசூர் போயிருந்தோம். 1 மணி நேரம் டைம். ஏதாவது வாங்குறதுனா வாங்கிக்கங்க. வண்டி மலை மேல ஒரு இடத்தில் நின்றுவிட்டது. ஒரு கடையில் ஒரு குட்டி பெண் மட்டும் உட்கார்ந்திருந்தாள். அது இனிஷியல்கள் பொறித்த சங்குகளும் மரப்பலகைகளும் விற்கிற கடை. எல்லோரும் சாப்பிடவும் மலை பார்க்கவும் போய்விட்டார்கள். நான் அந்த கடையிலேயே உட்கார்ந்து விட்டேன். அந்த பெண்ணை பார்த்ததுமே ஏதோ ரொம்ப நாட்களாக பார்த்து வந்தவளைப் போல தோன்றியது. மஞ்சக்குடியில் ஓர் அக்ரகார வீட்டில் பார்த்த முகமாகவோ, கூத்தாநல்லூரில் பள்ளிவாசல் தெரு வீடொன்றின் கொல்லையில் கண்ட முகமாகவோ, ஒரத்தநாடு ஓட்டு வீடொன்றில் அப்பாவின் சட்டையை போட்டு கொண்டு வந்து நின்ற ஒருத்தியைப் போலவோ தோன்றியது. அவள் உன் பெயர் என்ன என்றாள். சொன்னதும் என் பேரு மல்லிகா என்று கூறினாள். அது என் அம்மாவின் பெயர். அங்கேயே தங்கிவிடலாமா என தோன்றியது. அவளுடன் அந்த மலைக்கடையிலேயே இருந்து இப்படி சங்குகள் விற்றுக்கொண்டே வாழ்ந்து விடலாம் என தோன்றியது. சிறிது நேரத்தில் அங்கிருந்து கிளம்பிவிட்டோம். மறுநாள் ஊருக்கு வரும்பொழுது அந்த வழியாக வந்தோம். அங்கே வண்டி நின்றது. மறுபடி அவளை பார்த்தேன். என்ன வேணும் என்றாள். நான் எம் என்ற மரத்துண்டை எடுத்து கொண்டேன். அந்த கணம் அவள் பூத்த குறுநகை இருக்கிறதே, அப்படியே இருக்கிறது. வாழ்வின் காலத்துளிகளில் அது மிகச் சொற்ப துளிதான்.
ஆனால் இந்த நொடி வரை அழியாமல் கொள்ளாமல் அப்படியே இருக்கிறது. ரமணர் ஆசிரமத்தில் கண்டெடுத்த ஒரு மயில் பீலியைப் போல. இதுதான் பயணங்களின் பேரற்புதம். மறுபடி கண்டறிய முடியாத மனிதர்கள், முகங்கள், சொற்கள், நினைவுகள், காட்சிகள் நம் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு முறையும் மீள் உருவாக்கம் செய்பவை பயணங்கள்தான். பயணங்களில் யாரோ நீட்டுகிற ஒரு வாட்டர் பாட்டில், புளியோதரை பொட்டலம், பாதி சிகரெட், ஒரு புன்னகை, விசாரிப்பு, சிநேகம், காதல் எல்லோருக்குமே ஒரு காவியத்தன்மை வந்துவிடுகிறது. தலைவலியா சார்? நமக்கும் பனிக்காத்து ஒவ்வாது பாருங்க. இந்தாங்க ஜண்டூபாம். கல்கத்தால மிர்தா ஸ்ட்ரீட்ல ஒரு தமிழ் ஆள் கடை நடத்துகிறான். தேவக்கோட்டை ஆளுதான். முன்னாடி ஒரு ஃபேன்சி கடையை தாண்டும் பொழுதே வாசம் கண்டுக்கும், 3 மாசம்னா அங்கேயே சாப்பிட்டுக்கோங்க என யாரோ ஒரு மனிதர் அதுவரை தெரியாத யாரிடமோ பேசிக்கொண்டே வரும் பொழுது அந்த ரயில் ஏதோ உறவினர் வீடு மாதிரி ஆகிவிடுகிறது. NCC ட்ரிப்புக்காக இந்தியா முழுக்க ஒரு ட்ரெயினில் போனோம். கோரக்பூர்ல கிலோமீட்டர் கணக்கா நீளுது ரயில்வே பிளாட்ஃபார்ம். இந்தியாவிலேயே நீளமான பிளாட்ஃபார்ம். இந்த கடைசியில இருந்து அந்த கடைசி வரைக்கும் பேசிட்டே நடந்தோம். அந்த பெங்களூரு பொண்ணை மறக்கவே முடியாது. கரெக்டாக தாஜ்மஹாலில் வச்சு ஃபுல்லாக இளையராஜா பாட்டா பாடினேன். துள்ளி எழுந்துச்சு பாட்டு. 20 வருடங்களுக்கு பிறகும் அதே பரவசத்தோடு அபூர்வத்தோடு ஒரு பயணத்தை விவரிக்கிறார் நண்பர். ஒவ்வொருவரிடமும் இருக்கும் அழுக்கவே அழுக்காத வார்த்தைகள் பயணங்கள் பற்றியதாகவே இருக்கின்றன. என் வாழ்க்கையில் சரிபாதி பொழுதுகள் பயணங்களுடன் தான் கழிந்திருக்கின்றன. விதவிதமான பஸ்களும் ரயில்களும் ஒலிகளும் ஒளிகளும் வார்த்தைகளை கடந்த காட்சி படிமங்களாக மனதில் படிந்து கிடக்கின்றன. கவலைகளையும் எதிர்காலம் குறித்த பதற்றங்களையும் கடக்க முடியாத பிரிவுகளையும் துடைத்து வீசிவிட ஒரே ஒரு புதிய நிலப்பரப்பின் காட்சியால் முடிந்துவிடுகிறது. மூணாறு மலையில் போய் பஸ் திரும்புகிற நொடியில் ஒரு பெரிய அன்னாசி தோட்டமும் நடுவில் நிற்கிற ஒற்றை மனுஷியும் பொசுக்கென்று எல்லாவற்றையும் வெளித்தள்ளி மனதில் நிரம்பி விடுகிறார்கள். தடதடத்து போகும் பெரும் தேயிலைக்காடு, திருச்சியை தொடும் பொழுது வரும் ரசாயன தொழிற்சாலையின் துர்நாற்றம், வேலூர் மண்ணுக்குள் நுழையும் பொழுது அடிக்கும் தோல் பதனிடும் நாற்றம், நீடாமங்கலத்தை தாண்டியதும் பால் மண்டப சுவரில் கடக்கும் கோல்டு ஸ்பாட் விளம்பரம், கரிசல் அருந்து சடாரென்று செம்மண் பிரியும் ஒரு புள்ளி, பாளையங்கோட்டையை கடக்கும் போதெல்லாம் பாதி உதிர்ந்த பைபிள் வாசங்களோடு கடக்கும் மேரிமாதா, கோயம்புத்தூர் எல்லை வந்ததுமே பஜாஜ் M80யில் பஞ்சு மூட்டை கட்டிக்கொண்டு கடக்கிற ஒருவர், ராத்திரி எப்போது கடக்கும் போதும் இட்லி பானை மூடியை தூக்கி கொண்டு ஓர் ஆத்தா பேசிக் கொண்டிருக்கிற மதுரை டவுன் ஹால் ரோடு, அதிகாலையில் சரவண பொய்கையில் பாடல் ஒலிக்கும் மினிபஸ்ஸில் பச்சை பசேலென கறிவேப்பிலை வாசம் தூக்க வாழை இலை கட்டுகளுக்கு நடுவே உட்கார்ந்திருக்கும் நாஞ்சிக்கோட்டை ரோடு, சூடா சமோசா சமோசா சூடா சமோசா என ஒருவர் ராகம் போட ஒவ்வொரு முறை மின்சார ரயிலில் கடக்கும் பொழுதும் புதிதாக வரும் செங்கல்பட்டு ஏரி, மூட்டை பூச்சிகள் மண்டிய மரப்படுக்கையையும் காரை உதிர்ந்த சுவர்களும், ஆந்திரா மால் சார், நருசூ சார், போலீஸ் ப்ராப்ளம்லாம் இல்லை சார், வேணுமா என்கிற சித்தூர் லாட்ஜ், கொல்லை முற்றத்தில் குளமும் பேரழகு, இருளில் பொசுக்கென்று விளக்கெரியும் கோயில் கொண்ட திருச்சூர், என வெயிலும் மழையும் ஒளியும் இருளும் ஒவ்வொரு பயணத்துக்கும் புதிது புதிதாக இருக்கின்றன. மும்பை தாராவியில் பார்த்த அரியலூர்காரர் செல்வத்தை அப்புறம் பார்க்கவே இல்லை. தாராவியில் வீடியோ கிளப் நடத்துகிறார். வீடியோ கிளப் என்றால் தமிழ் படங்களும் செக்ஸ் படங்களும் ஓட்ட ஓர் இடம். ஒரு படத்துக்கு 2 ரூபா 5 ரூபா என டிக்கெட்டு. இந்தியாவில் அவர் வேலை பார்க்காத நகரமே இல்லை. அப்படி இடம்பெயர்ந்து போய்கொண்டே இருப்பதுதான் செல்வத்தின் வாழ்க்கையே. 8 வயசுல வீட்டை விட்டு ஓடி வந்தேன். ஊட்டியில ஒரு ஆப்பிள் லாரியில ஏறி வந்துட்டேன். டெல்லியில கம்பளி வித்ததுதான் முதல் வேலை. கோவால பிம்பு வேலை வரைக்கும் பார்த்துருக்கேன். என அவர் சொன்னது அத்தனையும் இதுவரை எடுக்கப்படாத சினிமா. செல்வம் எனக்கு பரிசாக கொடுத்த ஒரு வங்கமொழி கிராமோபோன் ரெக்கார்டை இப்போதும் வைத்திருக்கிறேன். ஒரு நள்ளிரவு பயணத்தில் பெங்களூருவை தாண்டி பஸ்ஸை மறித்த போலீஸ் 4 சீட் தள்ளி ஒருவரை நக்சலைட் என அடித்து இழுத்து போனது. இன்னொரு பயணத்தில் பக்கத்து சீட் இளைஞனை ஒருவர் நோண்டியதில் மாறி மாறி அவரை அறைந்து இருட்டில் இறக்கிவிட்டார்கள். திருவண்ணாமலை போகும் பொழுது செஞ்சியில் வைத்து ஒரு பெண்மணி மயங்கி விழ மொத்த பஸ்ஸும் ஆஸ்பத்திரிக்கு போனது. ஈரோடு பக்கம் அப்போதுதான் அடிபட்டு கிடந்த ஒரு அரைபாடி வேனில் ரத்தம் சொட்ட சொட்ட கிடந்த 2 பேரை அள்ளிக்கொண்டு ஓடியது ஒரு பயணம். குடித்துவிட்டு ஏறிய ஒரு கும்பல் வழிநெடுக பழைய பிபி சீனிவாஸ் ஹிட்டாக பாடிக்கொண்டு வந்தது ஒரு தடத்தில். ஒரு கணவனும் மனைவியும் திடீர் என பெரும் சண்டை போட்டுக்கொண்டு பஸ்ஸை நிறுத்தி அவள் மட்டும் இறங்கி போனால் ஒரு முறை. அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்டில் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த ஒரு பெண்ணிடம் அட்ரஸ் வாங்கி அதன் பிறகு ரொம்ப நாளைக்கு அவளோடு கிட்டத்தட்ட குடும்பமே நடத்தினான் ஒரு நண்பன். எல்லா பயணங்களிலும் யாரோ ஒருவர் வீட்டை விட்டு ஓடி வருகிறார். யாரோ ஒருவருக்கு காதல் பூக்கிறது. யாரோ ஒருவனுக்கு மரணம் நிகழ்கிறது. யாரோ ஒருவன் கலைஞனாகிறான். யாரோ ஒருவன் குற்றவாளியாகிறான். யாரோ ஒருவன் திருந்துகிறான். யாரோ ஒருவன் தன்னையே கண்டுபிடித்துக் கொள்கிறான் வெகு நாட்களுக்கு பிறகு. நான் இதுவரை 2 முறைதான் விமானத்தில் போயிருக்கிறேன். இரண்டுமே ஓசி ட்ரிப்புகள் தான். ஒரு முறை விகடனுக்காக ஹைதராபாத்துக்கு, இன்னொரு முறை கதை சொல்வதற்காக நண்பருடன் மும்பைக்கு. ஏறி உட்கார்ந்து ஃப்ளைட்டு கிளம்பும் நொடியில் மனதில் வருகிற எண்ணம், இந்த ஃப்ளைட்டு கவுந்துருமோ என்கிற திகில்தான். மேகக்கூட்டங்களுக்கு நடுவில் மிதக்கும் பொழுது நம்ம ஊர் எங்கடா இருக்கு என்று எட்டி பார்க்க சொல்லும். நண்பர்கள் பலர் பார்த்ததும் கேட்பது, உன் படத்துல ஃபாரின் சாங் இருக்கா? 2 ட்ரீம் சாங் வை, போயிட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம்ல. இல்லைங்க, யதார்த்த படம்ங்க என்றால் அனிமேஷன் மாதிரியே பார்க்கிறார்கள். முதல் தலைமுறை நண்பர்கள் பலருக்கும் இருக்கிற புது கனவு, அம்மாவை ஒரு தடவையாவது ஃப்ளைட்டில் ஏற்றி காட்டிடணும் என்கிறது. சில நண்பர்கள் அதை செய்தும் விட்டனர். உண்மையில் அது அற்புதமான கனவுதான். பாரமவுண்ட்ல 3000 தாண்டா டிக்கெட்டு, மதுரைக்கு ஒரு ட்ரிப் அடிச்சிடலாம்ல என்கிறார்கள். என் அம்மாவிடம் இதை பற்றி சொன்னதற்கு பட்டென்று சொன்னது, முதல்ல நீ ஊருக்கு வாடா. அத்தியாயம் 56 நிறைவுற்றது. எழுத்தாளர் ராஜுமுருகன் அவர்கள் எழுதிய Vattiyum Mudhalum. குரல் yavi mayila-.